தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்கள் இயக்கப்படுவதாக கணக்கில் இருக்கு. அவ்வளவு ஆம்புலன்ஸுகளும் அனைத்து நாட்களும் இயக்கப்படுவது கிடையாது. தொழிலாளர்களுடைய வார விடுமுறை நாட்களிலும் மற்ற காரணங்களை சொல்லியும் பெரும்பாலும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் வந்து தினந்தோறும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்படுகிறது. அவ்வாறு ஆம்புலன்ஸுகள் நிறுத்தி வைக்கப்படுவதற்கு எதிராக புகார் கொடுக்கக்கூடிய, எதிர் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தக்கூடிய தொழிற்சங்க முன்னணி ஊழியர்களை இந்த நிர்வாகம் சட்டவிரோதமாக பணி நீக்கம் செய்கிறது, பணியிட மாறுதல் செய்கிறது. தமிழகத்தில் பொதுவாகவே பொது சுகாதாரத்துறை சீரழிவு பாதையில் இருக்கிறது என்ற பொதுவான ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தமிழக பொது சுகாதாரத்துறையின் முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை திட்டம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதற்கு காரணம் அதில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள். அந்த தொழிலாளர்கள் தான் அந்த சேவை திட்டத்தின் முதுகெலும்பு. அப்படி முதுகெலும்பாக இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு குடிநீர், பாதுகாப்பான பணியிட வசதி, பெண் தொழிலாளர்களுக்கு பணியிட வசதி போன்ற எதையுமே இந்த நிர்வாகம் செய்து கொடுப்பதில்லை. இது எல்லாமே சட்டவிரோத நடவடிக்கை. இந்த சட்டவிரோத நடவடிக்கையின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசின் சுகாதாரத்துறை அதிகாரிகளிடமும் தொழிலாளர் துறை அதிகாரிகளிடமும் புகார் தெரிவித்தால், அப்படி புகார் தெரிவிக்கிற வழக்கு போடுகின்ற தொழிற்சங்க பொறுப்பாளர்களை வந்து பணி நீக்கம் செய்யறாங்க. மாறாக அந்த துறை அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காம கைகட்டிட்டு வேடிக்கை பார்க்கறாங்க. இதை நிர்வாகத்திடமே கேட்டு பெற்றுக்கொள்ளவும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறாங்க. அப்ப இந்த சேவையை வந்து இந்தியா முழுவதும் ஜிவிகேஎம்ஆர் என்ற தனியார் நிறுவனம் ஒப்பந்த அடிப்படையில் கான்ட்ராக்ட்ல எடுத்து பெயரளவுக்கு நடத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல மாதிரி சிறப்பாக செயல்படல. பிற மாநிலங்களில் லாபத்துக்காக நடத்துற மாதிரி தமிழகத்திலும் இந்த சேவையை பெயரளவுக்கு நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த சேவை திட்டத்தின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய தொழிலாளர்களை சட்டவிரோதமாக நிர்வாகம் நடத்தி கொண்டிருக்கிறது. இதை கைவிட செய்து தமிழகம் முழுவதும் அனைத்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்களும் தங்குதடையின்றி இயக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அப்படி தமிழக அரசு இந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தமிழக உழைக்கும் மக்களை அணிதிரட்டி பொது வேலை நிறுத்தத்திற்கு செல்வோம் என்பதை இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழக அரசுக்கும் தமிழக மக்களுக்கும் அறைகோலாக விடுக்கிறோம். நன்றி. ஆர் ராஜேந்திரன், மாநில பொதுச் செயலாளர், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம், சிஓஐடி. நன்றி.